கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க கும்பம் அப்படின்னாவே எல்லாரும் கையெடுத்து கும்பிடுற மாதிரி தாங்க குணமும் இருக்கும் ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தையும் எப்பவுமே செய்ய மாட்டீங்க அதே மாதிரி குடும்பத்தோட நலனுக்காக அதிகமா பாடுபடுவீங்க சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை ஏற்பாங்க எந்த ஒரு இடத்துலையும் தலைமையோடு இருக்கணும் அப்படிங்கறதுல ரொம்பவே உறுதியா இருப்பாங்க உங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க நான் ரொம்ப ஏழை நான் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறேன் என்கிட்ட எந்த ஒரு வருமானமுமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட கும்பராசி எந்த ஒரு இடத்துலேயும் தன்னோட கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க அதுதான் உங்களோட ஸ்பெஷல் குணனே சொல்லலாம் எந்த ஒரு இடத்துலையும் நல்லா மெச்சூராக இருக்கணும் நல்ல எந்த ஒரு இடத்திலையும் நல்லா கௌரவமா இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க கும்ப ராசினாலே லாபகரமான ராசி அப்படின்னு தான் சொல்லணும் தன்மானத்துக்கு சொந்தக்காரங்க தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் கும்ப ராசிக்கு ரொம்ப அமோகமான அமைப்பு இருக்குதுங்க ஏன்னா இந்த வருஷத்தோட கிரக அமைப்பு கும்ப ராசிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும் இந்த வருஷமே ஒரு விசேஷமான வருஷம் இந்த வருஷத்தில் எதிர்பார்க்காத நிறைய மாற்றங்கள் இருக்குது ஏன்னா எல்லா வருஷமும் ஒரே ஒரு கிரகம்தான் பயிற்சி ஆகும் இந்த வருஷம் எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுதுங்க ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆயிட்டாரு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு கேது பயிற்சி ஆகிறாரு இந்த மூணு கிரக பயிற்சியும் இந்த வருஷத்தில் ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்போது உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க ஏன்னா ஏதாவது தசா புத்தி உங்கள் ஜாதகத்தில் மாறுதான்னு இந்த வருஷத்தோட ராஜாவாக சூரியன் வர்றாரு அப்போ நிறைய சேஞ்சஸ் நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குங்க இதில் என்ன ஒரு வித்தியாசமான பலன் அப்படின்னா இந்த வருஷத்தோட லக்னம் வந்து பாருங்க பொதுவாக பிறக்கிறதே கும்பம் லக்னம் சுவாதி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது எல்லாமே ராகு பகவானினுடைய ஆதிக்கம் ரொம்பவே அதிகமா இருக்குங்க பிரம்மாண்டங்கள் அதிகமாக நடக்க போகுது இந்த பதிவை நீங்க முழுமையா பாருங்க என்னென்ன நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம் அன்பான கும்ப ராசி அன்பர்களே கால புருஷனுடைய பதினொன்னாவது ராசி எதிலையும் நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் எல்லாமே கும்ப தான் அதிகமாக இருக்கும் தன்மானத்தோடு இருப்பீங்க ஒரு தைரிய குணம் நீதி நேர்மை ஒழுக்கம் எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க என்ன எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க வேறு எதுவுமே இல்லை எதுலையுமே நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும் ஆனா பொய் சொல்ல மாட்டீங்க யாரையும் ஏமாத்த மாட்டீங்க எதுவா இருந்தாலும் அது தப்பாவே இருந்தாலும் நேர்வழியில் மட்டும் தான் போகணும்னு நினைக்கக்கூடியவங்க பழகுனா உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரே ராசி எதுலையும் தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க எது வந்தாலும் பார்த்துக்கலான்னு உங்க கூட இருக்கவங்களுக்கு நீங்க தைரியம் சொல்லுவீங்க கும்ப ராசிக்கு இந்த வருஷத்துல மூணு கிரக பயிற்சி வருதுங்க ஃபர்ஸ்ட் சனி பயிற்சி ஆல்ரெடி ஆயிடுச்சு அடுத்து குரு பயிற்சி வரப்போகுது ராகுக்கு கேது பயிற்சி வருது இந்த மூணு கிரகத்தை மையமா தான் இந்த புத்தாண்டு பலனை எடுக்கணும் மூணோட தொடர்பில எடுக்கணும் இது எல்லாமே அதிக நாட்கள் ஒரு ராசில சஞ்சாரம் செய்வாங்க இப்ப சனி பகவான்னா ரெண்டு வருஷம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வார் குரு பகவான்னா ஒரு வருஷம் கேதுனா ஒன்று வருஷம் இதை வச்சு தான் வருட பலனே எடுக்க முடியும் இப்போ தான் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசிக்கு நல்லதாக கெட்டதான்னு பார்ப்போம் கண்டிப்பாக நல்லது தாங்க எந்த ஒரு இடத்துலையும் கும்ப ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கஷ்டம் அப்படிங்கிறதே வரவே வராது ஜென்ம சனி ஏன்னா கிரக அமைப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கு ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி வருது இப்போ போய் நல்ல பலன்னு சொல்றீங்களேம்மா அப்படின்னு தானே கேட்குறீங்க கண்டிப்பாக பாத சனி வந்தாலும் குரு உங்களுக்கு குறைச்சிருவார் குரு பகவான் உங்களை ரசித்து ரசித்து வாழ வைக்க போகிறாரு இனி வரக்கூடிய காலம் இன்ப காலமாக மாறும் குரு பார்த்தால் கோடின்மைன்னு சொல்லுவாங்கள்ல அது உங்களுக்கு தான் குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால இனி வரக்கூடிய அத்தனை நாளுமே நீங்கள் மனசில் எந்த ஒரு விஷயம் நினச்சாலும் குரு நீ மனசில் ஆசையை மட்டும் வெய் அதை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு உச்சத்தில் உக்காந்துருக்காரு அதனால் நீங்கள் எந்த ஒரு இடத்துலையுமே பயப்படாதீங்க பாதசனியை கண்டு பயப்படாதீங்க அது பெருசாக எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு கொடுக்காது இத்தனை நாளாக இத்தனை நாளாக வந்து இன்ப காலமாக இல்லை நான் கஷ்டத்தையே தான் பட்டுருந்தேன் அப்படின்னு நினச்சிட்ருந்துருப்பீங்க இப்போது பாத சனினால் எனக்கு ஜென்ம ஜென்மசனியே முடிஞ்சுது அடுத்தது பாத சனி வருது அப்படின்னு வேதனைப்படாதீங்க கண்டிப்பாக பாத சனி உங்களுக்கு ஒரு தடையாக தான் இருந்திருக்கும் ஆனால் இப்போ அது அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கவே நடக்காது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ஜென்மசனியால் நீங்கள் நிறைய மேடு பள்ள ல தாண்டி வந்திருப்பீங்க யாருமே கஷ்டம் இல்லாத கர்மவினை இல்லாத மனுஷனே கிடையாதுங்க கடவுள் கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் அதை திருப்பி கொடுப்பாரு இந்த மூணு நாலு மாதமாக ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க கும்பராசிக்காரங்க மனக்குழப்பத்தில் இருந்திருப்பீங்க தன்னம்பிக்கையை இழந்து உடஞ்சி உக்காந்துருப்பீங்க என்னடா லைஃப் இது கஷ்டப்பட்டுட்டே இருக்குமே என் கஷ்டமே தீராதா எனக்கு நல்ல நேரமே வராதா அப்படின்னு ரொம்பவே வே நீங்க தன்னம்பிக்கையை இழக்கவே கூடாது தைரியம் வரணும் அதுதான் கும்பராசி கழகு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்லா இருக்கு ஏன்னா சூரியன் உங்க ராசியில உச்சத்துல இருக்காரு இனி நீங்க எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை எந்த ஒரு விஷயமும் உங்களை இழக்கவே வைக்காது எந்த ஒரு விஷயத்தை நீங்க இழந்திருந்தாலும் அது உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது சனி பகவானுக்கு மட்டும் ஒரு சில வழிபாடு பண்ணுங்க எல்லாமே சரியாயிரும் இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு உடல்ல பிரச்சனை பூமியில் பிரச்சனை வீடு வாங்குறதுல பிரச்சனை கண்டிப்பாக வந்திருக்கும் இல்லைன்னா வண்டி வாகனத்தினால பிரச்சனை இதில் ஏதாவது ஒரு செலவு வந்திருக்கும் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை நீங்கள் இருக்கிற இடத்துல பிரச்சனை பூமியை மாற்றிருப்பீங்க இல்லைனா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருப்பீங்க அந்த இடம் செட் ஆகிருக்காது இல்லை அந்த வீட்டுக்காரங்கனால பிரச்சனைன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும் நிறைய விஷயத்துக்காக செலவு பண்ணியிருப்பீங்க படிப்புக்காக செலவு வேலைக்காக செலவு குடும்பத்துக்காக செலவுன்னு அதே மாதிரி உடம்புலேயும் நீர் சம்மந்தப்பட்ட நோய் இதயம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு நிறையவே இருந்திருக்கும் எதுலேயுமே இந்த ரெண்டு மூணு மாதம் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் ப்ரெஷர் தான் அவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் அதிலிருந்து தைரியமாக வாங்க இனி இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடியது எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது உங்களுக்கு இருந்த அத்தனை கஷ்டமும் விலக போகுது இனி எல்லாத்துலேயும் சா சாதிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க எந்த ஒரு விஷயத்துலையும் நல்ல பேர் கிடைக்க போகுது கண்டிப்பாக பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரே ராசியாக கும்ப ராசி வரப்போகுதுங்க திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்க போகுது காதல் திருமணமாக இரண்டாவது திருமணமாக அது உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இத்தனை நாள் குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வெளிநாடு வெளியூர்லாம் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இல்லை போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இத்தனை நாளாக நான் ஒரு தொழில் பண்ணுறதுக்காக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நான் பேங்க்கில் போய் லோன் கேட்டு அழைஞ்சிட்டே இருந்தேன் ஆனால் அது எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துருப்பீங்க இந்த வருஷம் உங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்குங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக தான் இருக்க போகுது இப்போ நீங்கள் ஒரு தொழில் செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸாக தான் இருக்கும் இந்நேரம் நீங்கள் அதுக்கு ப்ளான் பண்ணியிருப்பீங்க அதுதான் நல்லது இப்போது பலன் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தன்னம்பிக்கை தன்மானம் ஒழுக்கம் நீதி நேர்மை இது எல்லாத்துக்குமே சொந்தக்காரங்க கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல நாட்களாக தான் இருக்கும் வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்குங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க உங்கள் மனசில் ஆசையவே நான்